ஆறு ரெண்டும் காவேரி அது நடுவே திருவரங்கம். அந்த திருவரங்க எல்லையிலே ராஜாதி ராஜனிவன். அந்த ராஜாதி ராஜனிவன் ராய முனியுவன். அட அரகனுக்கு காவலுவன், காவலுக்கு நீதி இவன். அட நீதிக்கு நிற்பவனா, நீதி நெறி காப்பவனா. முன்கோபக்காரனிவன், முறுக்கு மீசநாதனிவன். ஈசனுக்கு அடியனிவன், ராஜாதி ராஜனிவன். அந்த 18 மணிவேலே அமர்ந்ததொரு மாமுனியாம். இந்த மாமுனி ரூபத்திலே அமர்ந்ததொரு ராயமுனி. ஐயா சித்த பூஜையப்பா, 18 பூஜையப்பா. அந்த 18 வழி மேலே அமர்ந்ததொரு மாமுனியே. அந்த 18 பூஜை நடக்க 18ஆம் படியிலே அட விரும்பி ஓடி வருவானா முனிநாத முனியப்பா. அந்த முனிரூபமிட்டவனே முனிநாத ரூபமப்பா. அட கோர பல்லுமப்பா, வீச்சு அருவாப்பா. கையில் பரம்பப்பா, வெள்ளி பரம்பாட. அந்த சாட்ட ஓசையிலே சாட்ட அடிச்சு வரான். அட வெள்ளி பரம்பு வீசி வேகமாக ஆடி வரான். ருத்ராஜ விரும்பவனா, ருத்ரமாலை போட்டவனா. ஆடி பூசையப்பா, ஆடி மாச பூசையப்பா. அட பெரும்பூசை நடக்குதப்பா, முன்னோடி வாருமையா. அட 28 பூசையப்பா, உனக்கு பெரும்பூசை தூரப்பா. அட முனிநாதா நீயே தான் வரணும் வரணும் வரணுமப்பா. அடா ஜடாமுனி ரூபத்திலே மாமுனி ரூபமிட்டு அட மாமுனியா வரணும் ஐயா, மாமுனி ரூபம் ஐயா. ஐயா ராஜாதி ராஜனிவே ராஜகோபுரத்துல அமர்ந்தவனா. ஐயா மகா ஐயா சித்த யோகன் ஐயா சிவயோகநாதன் ஐயா. ஐயா அழைச்சதுக்கு வரணும் ஐயா, மாமுனி ரூபம் ஐயா. ஐயா உன் தோளுக்கு ரெண்டு கிளி ஐயா, ஒரு கிளி உறங்குதப்பா. ஐயா உச்சி வேலையில உரும வேலையில அலற வளர வரப்பட்டு நீயும் வரணும் ஐயா. அட 5 2 7 முனி அலங்காத ராயமுனி. ஐயா ராயகோபுர முனிநாதா நீயேதான் முனியப்பா. ஐயா ராஜாத்தி ராஜனிவே ராஜகோபுரத்து காரணிவே. ஐயா முனிநாதா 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 முனிநாதா.